எங்கெங்கே அடித்தானுங்க?
தலையில் அடித்தானுங்க.
சரி.
3 பேர் சேர்த்து தலையில் அடித்தானுங்க, முதுகுலையும் அடித்தானுங்க, காலில் பிடிச்சி கீழே தள்ளி விட்டானுங்க. காருக்கிட்டே குதிகாலை வச்சு நடக்க முடியல என்னால், முதுகுலையும் வலிக்குது, இந்த இடத்துல கையை உள்ளுக்கு வலிக்குது, தலையில தான் வலிக்குது, பேக் சைடில் முதுகில் வலிக்குது, இந்த ஸ்பைனல் காலில்.
ம். உங்கள் மனைவி எங்கே இருக்காங்க?
இல்லை சார், நான் மேரேஜ் பண்ணல சார்.
இன்னும் மேரேஜ் பண்ணல?
இல்லை சார், நான் ஆர்மியில் சர்வீஸே பண்ணக்கூடாது சார்.
ஆ. இப்போ நாட்டுக்கு
ஏன் என்னென்னமோ கொண்டாடுறானுங்க இவனுக்கு. ஆகஸ்ட் 15 26க்கும் ஸ்டேட்டஸ் போட்டு இவனெல்லாம் ரீல்ஸு பார்க்குறவனுங்க சார். இவனெல்லாம் எவனுமே இந்த சமுதாயத்தில் ஆர்மியில் நம்ம சர்வீஸ் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை சார். நான் எடுத்துக்காட்டாக இருக்கேன். நான் எவ்வளோ பேர் அடிக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது சொல்லுங்கள். நம்ம இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன செய்யலை நம்ம சொல்லுங்கள். நம்ம என்ன அனகரியமான முறையில் நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை பேசுகிறோன்னா ரெண்டே வார்த்தை தான் பேசுனேன். அண்ணன் ஹாஸ்பிட்டல் போகணுண்ணே, வண்டியை மட்டும் எடுங்கண்ணே அப்படின்னு. கஞ்சா குடிச்சிருந்தானா என்ன பண்ணான்னு தெரியல, பவுன்சர் மாரி இருந்தானுங்க. 10 பேர் இருக்கும்போது நான் ஒரு ஆளே ஆரம்பிக்கிறேன். நான் என்ன சார், எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுவேன் நான்? நம்ம என்ன பாட்டிலையா இருக்கும் துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ணுறதுக்கு? இவனுங்களுக்கெல்லாம் உயிரை கொடுத்து நம்ம வேலை பார்த்து நான் வீட்டை விட்டு பிரித்து இன்னமும் சேவை தான் பண்ணுறோம். இன்னமும் யூனிஃபார்மும் நம்ம கழட்டல, இன்னமும் போட்டுக்கிட்டு தான் சர்வீஸ் பண்ணுறேன்.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் பார்த்துட்டு போயிருக்காங்க சார். ஸ்கேன் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்க சார்.
நீங்கள் தலையில் உங்களுக்கு மண்டையில் அடிபட்டிருக்குது, அந்த அதில் நிறையா பெயின் இருந்ததுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட ஓப்பனாக நீங்கள் எங்கெங்கே அடி உளுந்தது, என்ன பண்ணுச்சு?
சொல்லியிருக்கேன் சார். ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க சார். அவங்க
சரி, நீங்கள் வந்து அவ்வளோ ஜல்தியாக வந்து நீங்கள் க்யூர் ஆகணும்னு இதில் வெளியில் வரணும்னு நீங்கள் உங்களோட உடம்பை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் இதானா போகிறோம். ஆனால் வந்து இப்போ நீங்கள் இராணுவத்தில் சர்வீஸ் பண்ணதை வெக்கப்படுறீங்க.
பண்ணவே கூடாது. நம்ம தலைமுறையில் யாருமே போகவே கூடாது. போய் இந்த கவர்மெண்ட்டும் அந்த மக்களும் நமக்காக என்ன செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள். அடித்தவனை விடுங்க சார். 60 ரூபாய் 70 ரூபாய் ஆம்பளை நிற்கிறான் சார். நான் கெஞ்சுறேன், ஆர்மிக்காரன்டா எங்கள் அக்கா விடுங்கடா விடுங்கடான்னு கெஞ்சுறேன். முடியை இழுத்து போட்டு அடித்தவன் ஐசியூவில் இருக்கான் சார். சும்மா நடிச்சுக்கிட்டு அவனை ஆம்புலன்ஸ் வருது, ரத்தம் ஊற்றுது, அதை யாரும் தூக்கலை. என்ன கவர்மெண்ட்டு என்ன கவர்மெண்ட் பண்ணுது சொல்லுங்கள். கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணலை? இதை விட நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்கள். என்ன செய்யணும் நாட்டுக்கு? செய்கிறவன நம்ம உண்மையாக உழைச்சி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மட்டும் 8 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். அந்த பனியிலையும் மழையிலையும் இருந்து நம்ம என்ன பிரச்சனை இருக்குது? மெடலை தான் குத்திக்கிட்டு உட்காந்துருக்கோம். மெடலை வச்சுக்கிட்டு வேடிக்கை தான் சார் பார்க்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நம்ம யூனிஃபார்ம் போட்டோம், வேலை பார்த்தோம், சர்வீஸ் பண்ணியோ ஒரு இந்த கவர்மெண்ட்டில் இதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? கண்ணு முன்னாடியே வீட்டில் உள்ளவங்களை போட்டு அடிக்கிறான், கத்தியால் வெட்டுறான், அருவாளில் வெட்டுறான், 4 பேர் சேர்ந்துக்கிட்டு சேலையெல்லாம் இழுத்து போட்டு கீழே தள்ளுறான். பார்த்து நம்மளால் கவர்ந்து பண்ண முடியல.
இல்லை, நீங்கள் கொஞ்சம்
என்ன பண்ணணும்? பார்த்து நம்ம கண்ணால் பார்க்குறோம், எனக்கு கவர்ந்து பண்ண முடியல. ஆதங்கப்படுறான். எனக்கு காலை துண்டா போட்டு தலை கூட துண்டா போட்டு, என் தலை துண்டா வருதா கூட நான் வருத்தப்படுற மாட்டேன். ஏதோ அடித்து கொண்டுட்டானுன்னு விட்டுருவேன். என் கண்ணு முன்னாடியே எங்கள் அக்காவை போட்டு அடித்து அந்த ரத்தம் சுட்டு நான் கையில் பிடிக்கும் போது அது ஒரு சொட்டு ஒரு ரத்தத்தோட வேல்யூ நமக்கு தானே சார் தெரியும்.
இல்லை இல்லை இல்லை, இங்கே
ரத்தம் ஒழுகுது, எதை வச்சு அடைக்கிறதுல என்ன பண்ணணும் எனக்கு ஒன்றுமே புரியல.
பயப்படாதீங்க. இல்லை இல்லை அருள், நீ வந்து இல்லை இல்லை,
கெஞ்சிற விடுங்கடா ஆர்மிக்காரட்ட ஆர்மிக்கார சொன்னதுக்கு அப்புறம் அடிக்கிறான் சார். என்ன ஆர்மியில நான் விட்டேன்னா அவனை கிட்டே ஒன்றும் பண்ண முடியாத அடிக்கிறான் சார். எல்லாம் வேடிக்கை பார்க்குறானுங்க. ஒருத்தன் கூட 100 பேருக்கு மேலே இருக்கானுங்க சார். ஒரு ஆம்பளை கூட கேட்கல சார், தட்டி கேட்கல சார். என்ன சமுதாயம் இவனுங்களுக்கு நம்ம என்ன பாவம் பண்ணோம்? ஹாஸ்பிட்டலுக்கு பாப்பாவை அழைக்க போனேன் நான். அழைக்க போனதுக்கு இந்த கெதியை படி வச்சிருக்கானுங்க. ரெண்டே வார்த்தை தான் நான் கேட்ட வார்த்தை, ஹாஸ்பிட்டல் போகணுடா வண்டியை ஓடுங்கடான்னு தான் கேட்டேன். அடிக்கிறான்.
சரி, ஓகே மேடம்.
அடிச்சு போட்டு ஹாஸ்பிட்டல் வரையும் வந்து பார்க்குறான். பார்த்துட்டு இவன் வந்து அடிச்சான்னு நான் சொல்கிறேன், ஓடுறான் அங்கேருந்து. போலீஸுக்காரன் வந்துட்டு வந்து பார்த்துக்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டே என்னைய வந்து திட்டுறானுங்க சார்.
இந்த ஆக்சிடென்ட் போலீஸ் எதுவும் எடுத்தான்னு கேளுங்க.
போலீஸ் வந்து
போலீஸ் வந்து வேடிக்கை தான் பார்க்குது. வேடிக்கை பார்க்க இங்கிட்ட ஒரு கான்ஸ்டபிள், இங்கிட்ட ஒரு கான்ஸ்டபிள். நான் சொல்கிறேன், அடித்தவனும் அங்கே தான் நிற்கிறான், கத்தியால் வெட்டுனவனும் அங்கே தான் நிற்கிறான், 10 பேர் அங்கே தான் நிற்கிறான். ரத்தம் ஒழுகுது, அவனை தூக்கி போட்டு ஆம்புலன்ஸில் கொண்டு வரானுங்க.
ஆனால் அவனை எதுவும் பிடிக்கல.
இல்லை, இந்த சம்பவம் நடந்தப்போ போலீஸ் அங்கே வந்துட்டாங்களா?
யாரும் செய்யல. வந்தாங்க சார், வந்தாங்க, லேட்டாக வந்தாங்க சார்.
ம்.
ஃபோன் பண்ணி என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்தேன், இல்லை எல்லாரும் அடிக்கிறாங்கடா, நான் வர சொல்கிறேன்டா அப்படின்னா.
இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அக்யூஸ்டை பிடிக்கல அவங்க.
அதுக்குள்ளே என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். சொன்னதுக்கப்புறம் யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணுறான். நீ யாருக்கு?
எத்தனை மணிக்கு நடந்தது அருள்?
ஒரு 8:45 இருக்குது சார், 8:45 இருக்குது சார்.
8:45.
Particular place.
அதாவது ராயா வீட்டிலேருந்து முன்னாடி பக்கம் போனோம்.
இங்கேருந்து போகும்போது ஜேபி பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டுக்கு பேக் சைடில் கரெக்டாக ஒரு 100 மீட்டர் இருக்குது சார்.
ஆ. ராயா வீட்டுக்கும் நீங்கள் உங்களுக்கு நடந்த சம்பவத்துக்கும்
ராயா வீட்டெல்லாம் தாண்டி போகணும் சார். இங்கேருந்து போகும்போது ராயா வீட்டை தாண்டி போகணும் சார், தாண்டி போகணும் சார்.
தாண்டிடணும். ஆ
அங்கே என்ன ஒரு நிசான் மசுறு நிசான் எதுவும் இருக்கா அங்கே?
கரெக்டாக 100 மீட்டரில் ஏதோ ஒரு கட்டை ஒன்று லெஃப்ட் சைடில் இருந்தது சார். ஒரு ரோட்லேயே ஒரு கட்டை மாதிரி ஒன்று.
ஆ
ஸ்பீடு பிரேக் எதுவும் இருந்ததா அங்கே?
சரி.
ஸ்பீடு பிரேக்கரை தாண்டி தான் சார் நான் வந்தேன். நான்
ஆ ஓகே.
Okay right.
பிரம்ம அது ஜேபி பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க சார்.
அது தெரியும் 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 தெரியும்.
நான் லொக்கேஷனை நான் பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன் சார்.
சரி அருள், அருள் மனசை விடாத. இதுக்கு என்ன?
சார் நம்ம ஆர்மிலலாம் சர்வீஸ் பண்ணி நம்ம சொல்லி நம்மளை அடிக்கிறானுங்க சார்.
இல்லை இல்லை ஓகே.
என்ன மரியாதை? இப்போ 26க்கு ஃப்ளாகை ஏற்றி இவனுங்க கொண்டாடுவானுங்க சார். ஏன்னா ஆர்மிக்காரன் இவ்வளோ தூரம் இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணாம், நமக்கு பாதுகாப்பே வேண்டாம். நம்ம தலையெழுத்து நம்ம சாகிறதுக்கு தான் பிறந்தா செத்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம யாரும் உதவி பண்ணுறதில்ல, உதவி பண்ண போகிறதில்ல. எந்த கவர்மெண்ட்டோ, ஸ்டேட் கவர்மெண்ட்டோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ எல்லாரும் பார்த்துட்டு 4 நாளில் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த கேஸை பார்ப்பாங்களே தவிர யாரும் இதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இவனுக்கு தப்பு பண்ணுறவனுங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பானுங்க. கஞ்சா குடிக்கிறவன், எல்லாம் பண்ணுறவன், எல்லா பேரும் பண்ணிக்கிட்டு தான் சார் இருப்பானுங்க. யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க. எத்தனை ஆட்சி வந்தாலும் சரி, நம்ம ஆர்மிக்காரனுக்குன்னு யாரும் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க
இல்லை, இப்போ நீங்கள் மக்கள்கிட்ட என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க? ஒரு ஆர்மிக்காரனை இந்த மாதிரி வந்து பப்ளிக் எல்லாம் அடிக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்த மக்களுக்கு, இல்லை மக்களாகிய
சார். ஒருத்தர் நாள் கேட்கக்கூடாதா சார்? எனக்கு சப்போர்ட் பண்ணுவானே எங்கள் அக்காவுக்கு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க. ம்.
மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன சொல்லி நான் போதும் சார்? இவ்வளோ தூரம் நாங்கள் சர்வீஸ் பண்ணி வந்தோம். எங்களுக்காக உங்களால் ஒரு ஆள் வந்து எங்களால் எங்கள் குடும்பத்துக்காக வேண்டி இழுத்து போட்டு அடிக்கிறோம். ஒரு ஆள் வந்து தட்டி தடுக்க கூட வேணாம் சார். ஒரு கேள்வி கூட கேட்கல சார் எவனுமே. எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுக்கிட்டே இருக்காங்க சார். எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க சார். இவனுங்க 10 பேர் அருவாள் என்ன அளவோ எடுத்துகிட்டு வந்து இவனுக்கு என்ன அனுபவம் பண்ணுறதை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் ஓடி தான் தலை தெரிச்சு ஓடிட்டாங்க சார் எல்லாரும்.
இது கவர்மெண்ட்டு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல சொல்லுங்கள். இது போட்டு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இப்போ நீங்கள் என்னன்னா கவர்மெண்ட்ட கேளுங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம். இப்போ நடவடிக்கை கவர்மெண்ட்டு தான் எடுக்கணும் இதை.
நான் எதுவுமே சொல்ல சார், நடந்ததை சொல்லிட்டேன்.
ஆ இல்லை.
கவர்மெண்ட்டு தான் எடுக்கணும்.
ஆ அது ஓகே, ஓகே, இது பண்ணுங்கள்.
நான் நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன். கவர்மெண்ட்டு தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமே தவிர நான் வேற எதுவும் சொல்ல விரும்பல.
சரி சரி சரி, ரிலாக்ஸ் ஆகுங்க.
நான் எதுவும் நான் சொல்ல.